பாஜக அரசு நாட்டின் பன்முகத்தன்மையை சீரழிக்கும் அரசியலை முன்னெடுத்துள்ளதாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் ஆ ராசா குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் பாஜக கூட்டணி முரண்பாடுகளின் தொகுப்பு என்றும் அவர் விமர்சித்துள்ளார்.
மதவாத அரசியல், எந்த வளர்ச்சி திட்டத்தையும் கொண்டு வராத அரசியல், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல், அப்புறம் நாட்டினுடைய பன்முகத்தன்மையை சீரழிக்கிற அரசியல். மிருக பலம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக, இன்னும் சொல்ல போனால் கேபினட் அமைச்சர்களுக்கு பவர் இல்லையே, எல்லாம் சென்ட்ரலைஸ் வித் மோடி. ஸோ இந்த ஆட்சியை மக்கள் விரும்பலை. இது வந்து சாதாரணமாக பேசப்படுது. எழுத்தறிவு இல்லாமல் படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு கூட மோடி வந்து மோசமானவராமே, அவர் நல்ல ஆட்சி நடத்தலையாமே அப்படிங்கிற பரபரப்பான உரையாடல் சொல்லாடல் இருந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ அது மாதிரி நீங்கள் போட்டிருக்க பொது சிவில் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். ராமர் கோயில் கட்டணும் ஒன்றும் வேணாம், இது திராவிட இயக்கம் தானே. இதே டாக்டர் ராமதாஸ் ஒரு காலத்தில் காரல் மார்க்ஸ் படம், அம்பேத்கர் படம், பெரியார் படம் எல்லாம் போட்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் எந்த தலித் இயக்கமும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவர் பண்ணார். நூறு அம்பேத்கர் சிலையை ஃபோர்ஸிபிளாக பர்மிஷனே இல்லாமல் எல்லா டவுன்லையும் போய் வச்சார். இன்றைக்கி அந்த சிலைகள் அலங்கரிச்சிட்டு இருக்கு டவுனை. நான் மறுக்கல, அதுக்காக ஒரு பேர் எனக்கு பெரிய மரியாதைலாம் உண்டு. பெரியார் கா அம்பேத்கர் கார்ல் மார்க்ஸ் தத்துவத்தை வந்து அந்த காலத்தில் அவர் படித்தாருன்னு நம்பினேன் நான். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறேன், இந்த இவ்வளோ பெரிய அலைன்ஸ் போட்டிங்கல்ல, ராமர் கோயில் கட்ட மாட்டேன்னு ஒரே ஒரு வாங்குனீங்களா? அது மொதல் அறிவிப்பு அதில் தான் வருது, ராமர் கோயில் கட்டுவோம். அப்போ உங்களுக்கு என்ன காமன் மீனிங் பிறகு ஒன்றுமே இல்லையே. ஏன் திராவிட இயக்கங்கிறீங்க, ஏன் ரீஜனல் பார்ட்டிங்கிறீங்க, ஏன் பாட்டாளுக்கு வர்க்கத்துக்கான கட்சி நடத்துறேன்னு சொல்கிறீங்க? முரண்பாடு இல்லையா? அந்த கூட்டணி முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பு.